ஏ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Thatti Thookurom Postinga YouTube channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலக நாடுகள் மற்றும் அதன் தேசிய விளையாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான சில நாடுகளோட மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏ கைஸ், ஃபஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரஷ்யா. ரஷ்யா வந்து இந்தியாவோட ஆகச்சிறந்த நட்பு நாடு. ரஷ்யாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேண்டி. பேண்டி ஹாக்கின்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவோட நேஷனல் கேம் பேண்டி. செகண்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கையோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாலிபால். இலங்கை வாலிபால். தேர்டு நம்ம பார்க்க போகிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. பாகிஸ்தான் ஹாக்கி. ஃபோர்த் வந்து ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புஸ்காசி. ஆப்கானிஸ்தான் புஸ்காசி. ஃபிஃப்த் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வங்காளதேசம். வங்காளதேசத்தோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கபடி. வங்காளதேசம் கபடி. சிக்ஸ்த்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பூடான். பூடானோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வில்வித்தை. பூடான் வில்வித்தை. ஏழாவது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நேபாளம். நேபாளோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாலிபால். நேபாளம் வாலிபால். எயித்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மியான்மர். மியான்மரோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்லோன். மியான்மர் சின்லோன். நைன்த் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சீனா. சீனாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ். சீனா டேபிள் டென்னிஸ். 10th நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பானோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுமோ. ஜப்பான் சுமோ. அடுத்து 11th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்காவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஸ்பால். அமெரிக்கா பேஸ்பால். 12th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்தோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். இங்கிலாந்து கிரிக்கெட். 13 நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். ஆஸ்திரேலியா கிரிக்கெட். 14th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. நியூசிலாண்டோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரக்பி. New Zealand rugby. 15th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரக்பி. தென்னாப்பிரிக்கா ரக்பி. 16th நம்ம பார்க்க போகிற நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. இத்தாலியோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து. இத்தாலி கால்பந்து. 17th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து. ஃப்ரான்ஸ் கால்பந்து. 18th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன். இந்தோனேஷியா பேட்மிண்டன். 19th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். பிரேசிலோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து. பிரேசில் கால்பந்து. 20th நம்ம பார்க்க போகிற நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயினோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காளை சண்டை. ஸ்பெயின் காளை சண்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா கனடா. கனடாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ice hockey. Canada ice hockey. அடுத்து 23rd நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. மலேசியாவோட நேஷனல் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செபாக் டக்ரா. மலேசியா செபாக் டக்ரா. அடுத்து 24th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. அயர்லாந்தோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து. அயர்லாந்து கால்பந்து. அடுத்து 25th பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்தோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கைப்பந்து. ஐஸ்லாந்து கைப்பந்து. கைப்பந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பால். அடுத்து 26th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரான். ஈரானோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்யுத்தம். ஈரான் மல்யுத்தம். மல்யுத்தம்னா ரெஸ்லிங். அடுத்து 27th நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா துருக்கி. துருக்கியோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் மல்யுத்தம், அதாவது ஆயில் ரெஸ்லிங். அடுத்து 28th நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா. சவுத் கொரியாவோட நேஷனல் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தே குவான்டோ. சவுத் கொரியா தே குவான்டோ. அடுத்து 29th நம்ம பார்க்க போகிற நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க். டென்மார்க்கோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் அண்ட் ஹேண்ட்பால் ரெண்டுமே சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 30th நம்ம பார்க்க போகிற நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேலோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து. இஸ்ரேல் கால்பந்து. 31 ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாந்தோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்ஃப். Scotland golf.
32 நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா. அர்ஜென்டினாவோட நேஷனல் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டோ. அர்ஜென்டினா பாட்டோ. அடுத்து 33 பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸோட நேஷனல் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்னிஸ். பிலிப்பைன்ஸ் அர்னிஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டதில் வந்துட்டு ஏதாவது ஒரு நாடு இது தப்பாக, இந்த நாட்டோட நேஷனல் கேம் இது தப்பாக இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டேன். நான் நெட்டில் செக் பண்ண வரைக்கும் இதுதான் கொடுத்துருக்காங்க. அப்படி ஏதாவது மிஸ்டேக்காக இருக்குது, வீடியோட குறை நிறைகள் எல்லாமே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. அடுத்து இதே மாதிரி எந்த மாதிரி வீடியோ போடலாங்கிற ஐடியாவும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. இதே மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.